இப்போ கனெக்ட் பண்றேன் பாருங்க. பாருங்க இல்லையா, பார்த்த உடனே இந்த மாதிரி டிஸ்பிளே வந்துடும்.
ஆமாம் சார்.
யாரோ டச் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 வாட்ஸு, 60 வாட்ஸு, அண்டு அது கீழே பார்த்தீங்கன்னா 90 வாட்ஸு, 120 வாட்ஸு, 150 வாட்ஸு.
ம்.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷம் வாரண்டியோட நம்ம பண்ணுறோம் சார்.
Okay sir. ம்.
ஸோ 5 வருஷம் வாரண்டியில் வந்து 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, 2 உங்களுக்கு வந்து 40லேருந்து 60 ஏக்கர் வரைக்கும் கவர் பண்ணலாம் சார். இந்த இது வந்து எல்இடி டிஸ்பிளேயோட வந்துடும் சார்.
Okay sir.
இந்த எல்இடி இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 லைட் வரும். ஒவ்வொரு லைட்டு வந்து 1000 1000 வோல்ட்டை வந்து இது மென்ஷன் பண்ணும் சார்.
Okay sir.
Plus வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 12 வோல்ட். இது 12 இது நல்லா இருந்துச்சுன்னா அந்த லைட் எரியும். சம்டைம் பேட்டரி எதுவும் லோ ஆயிடுச்சு அப்படின்னாக்க இந்த இண்டிகேஷன். ஸோ அதுக்காக ஒரே ஒரு இதை மட்டும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
Okay sir.
So இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல் முன்னாடி லைட் வந்துருச்சு அது.
Okay sir.
ஓகேங்களா?
ம்.
ஸோ இதுக்கு சார்ஜ் பண்ற மாதிரி பேக் சைட்லேயே வந்து பேனல் வந்துடும்.
Okay okay.
So உள்ள வந்து உங்களுக்கு பேட்டரி வந்துடும்.
ம்.
ஓகேங்களா சார்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சோலார் வாட்டர் ஹீட்டர் சார் இது.
ம்.
இதுதான் வந்து எஸ்எஸ் மாடல் சார் இது. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு 4 பேர் ஒரு இருக்க ஒரு ஃபேமிலி வந்து நல்லா உங்களுக்கு சுடுதண்ணியில் உங்களுக்கு குளிக்கலாம் சார்.
Okay sir. ம்.
செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா,
சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார்.
ஓகே சார், இப்போ நம்ம கோயம்புத்தூர்ல நம்ம ஸ்ரீ சோலார் ஷாப் எங்கே இருக்குது, நம்ம என்னென்ன ப்ராடக்ட் சார் பண்ணிட்டு இருக்கோம்?
கோயம்புத்தூர்ல வந்து சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல இருக்க சார். நம்ம ஸ்ரீ சோலார் கம்பெனியில் நம்ம பண்ணி கொடுக்குறதுக்காக சார்.
ஓகே சார், இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன ப்ராடக்ட் சார் பார்க்க போகிறோம் நம்ம?
நம்ம வந்து சோலார் ஃபென்சிங் நம்ம பார்க்கலாம் சார். நம்ம சோலார் ஃபென்சிங் பார்த்தீங்கன்னா நிறைய அனிமல்ஸ் டிஸ்டர்ப் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எல்லா ஏரியாக்களுக்கு வந்து பயன்படுத்தக்கூடிய சோலார் ஃபென்சிங் இருக்குது சார்.
ம். Okay sir. ம்.
இது இல்லாமல் நான் அனிமல்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் ஹியூமன்ஸ் வந்து நிறைய திருடு பயம்லாம் இருக்குல்ல சார், அந்த மாதிரி இருக்க வீடுகளுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம் சார்.
ஆமாம் சார்.
இதை ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க சார்.
Okay sir. ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 40லேருந்து 60 ஏக்கர் வரைக்கும் கவர் பண்ணலாம் சார். இந்த இது வந்து எல்இடி டிஸ்பிளேயோட வந்துடும் சார்.
Okay sir.
இந்த எல்இடி இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 லைட் வரும். ஒவ்வொரு லைட்டு வந்து 1000 1000 வோல்ட்டை வந்து இது மென்ஷன் பண்ணும் சார்.
Okay sir.
Plus வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 12 வோல்ட். இது 12 இது நல்லா இருந்துச்சுன்னா அந்த லைட் எரியும். சம்டைம் பேட்டரி எதுவும் லோ ஆயிடுச்சு அப்படின்னாக்க இந்த இண்டிகேஷன் காட்டும் சார் உங்களுக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 2 இது அவுட்லைட் வரும்.
Okay sir.
ஒன்று வந்து எர்த்து, ஒன்று வந்து கரண்ட்டு. ஸோ அந்த மாதிரி போகும் சார் இது.
Okay sir.
அதுக்கு அடுத்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து அலாரம் சிஸ்டம் தனியாக வரும் சார் இது.
Okay sir.
So இது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அனிமல்ஸோ அல்லது வந்து ஹியூமன்ஸ் எங்கேயாவது அந்த ஒரு 2 ஏக்கர் அல்லது 3 ஏக்கர் இல்லை 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் வரைக்கும் 4 கிலோமீட்டர் வரைக்கும் போகிறாங்க இல்லையா, அவங்க எங்கே தொட்டாலும் சரி உடனே சைரன் சிஸ்டம் உங்களுக்கு கொடுத்துரும் சார் இது. ஓகேங்களா?
Okay sir.
இதுக்கு அடுத்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிஸ்டம் சார். இந்த சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் வந்து 10,000 வோல்ட்டு, அதிகபட்சம் 13,000 வோல்ட் வரைக்கும் இதை பண்ணிக்கலாம் சார்.
Okay sir.
அதுக்கு அடுத்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம் 13,000 வோல்ட் வரைக்கும் இது ரைஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
பட் வந்து இது கவரேஜ் வந்து ஜாஸ்தியாக பண்ணும் சார் உங்களுக்கு.
Okay sir.
ஒரு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 ஏக்கர்லேருந்து 100 ஏக்கர் வரைக்கும் இது கவர் பண்ணக்கூடியது. இதில் இல்லாத ஸ்பெஷாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இது எல்சிடி டிஸ்பிளேயோட வந்துடும் சார். இதை எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
Okay sir.
இது வந்து lithium battery sir. Lithium battery நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது வந்து உங்களுக்கு நார்மல் லெட் ஆசிட் பேட்டரி use பண்ணிக்கலாம். இப்போ Connect பண்ணுறேன் பாருங்க.
Okay sir.
பாருங்க இல்லையா, பார்த்த உடனே இந்த மாதிரி டிஸ்பிளே வந்துடும்.
ஆமாம் சார்.
யாரோ டச் பண்ண உடனே, ஸோ இந்த மாதிரி யாராவது டச் பண்ண உடனே நீங்கள் 5 கிலோமீட்டர் போட்டிருந்தாலும் சரி, எங்கே டச் பண்ணாலும் உடனே உங்களுக்கு சைரன் சிஸ்டம் வந்துடும் சார்.
Okay sir.
இது ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிமோட் ஆப்ஷன் உங்களுக்கு கொடுத்துறோம். நீங்கள் ஒரு 50 60 அடி 100 அடி வரைக்கும் நீங்கள் இந்த ரிமோட் மூலியமாக இதை வந்து ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது போக வந்து பார்த்தீங்கன்னா <clears throat> இதுலயே வந்து நம்ம மேனுவலாகவே வந்து உங்களுக்கு வோல்ட்டை வந்து ரைஸ் பண்ணிக்கலாம், கம்மி பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஃபெசிலிட்டி இருக்கு. ரெண்டாவது வித்தவுட் பேட்டரி வித்தவுட் சோலார் பேனல்ல இருந்து இதை நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு ஏசி அடாப்டர் கொடுத்துட்றாங்க. ஸோ அது மூலியமா நீ வீட்டில் கரண்ட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க பேட்டரி இல்லாமல் பேனல் இல்லாமல் டைரக்டாகவே நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஏசிலேருந்து அப்போ டிசியாக கனெக்ட் இது அடாப்டர் மூலியமா இதுக்கு டிசி கரண்ட் கொடுத்து இதுலேருந்து உங்களுக்கு ஃபென்சிங் சப்ளை ஆகும் சார்.
Okay sir.
இது இந்த பெஸ்ட் ப்ராடக்ட். இது இப்போ நியூவாக நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம் சார்.
ம்.
இது இல்லாமல் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சோலார் ஃபென்சிங்க்கு வர அசசரிஸ் எல்லாமே நம்ம வந்து ப்ரைவேட்டாக நம்ம கொடுக்குறோம் சார் நமக்கு.
ஓ, எல்லா ஆக்சசரிஸ் நம்மள்ட்ட இருக்குது சார்.
ஆமாம், எல்லா அசசரிஸும் பண்ணுறோம். நமக்கு பார்த்தீங்கன்னா சின்ன உடுக்கையிலேருந்து பெரிய உடுக்கை, ஸோ அதுக்கு வர்ற clamp, earth clamp, corner set, tightener, gate spring and line spring and hook spring, இந்த மாதிரி நீங்கள் எந்த ஐட்டம்ஸ் கேட்டிருந்தாலும் உங்களுக்கு வந்து பீஸ் வைஸாக உங்களுக்கு கொடுக்குறோம் சார் நம்ம.
Okay sir. ம்.
இது இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா டாடா வயர்ஸு அண்டு கிளட்ச் வயர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வயர் நமக்கு கொடுக்குறோம். டி ஆங்கிள் வந்து உங்களுக்கு டைரெக்டாகவே வந்து கால்வனைசிங் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ அந்த மாதிரி எல்லாமே ப்ராடக்ட் வந்து நம்ம கேரண்டி ஐட்டம்ஸ் தான் சார் நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
Okay sir. ஓகே. நெக்ஸ்ட் நம்மள்ட்ட ஸ்ட்ரீட் லைட்டில் என்னென்ன மாடல் சார் இருக்குது?
சார் ஸ்ட்ரீட் லைட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்குது.
ம்.
ஸோ உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிற பக்கத்தில் இருக்க மாடல்ஸ் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
Okay sir.
First model வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 வாட்ஸு, 60 வாட்ஸு அண்டு அது கீழே பார்த்தீங்கன்னா 90 வாட்ஸு, 120 வாட்ஸு, 150 வாட்ஸு.
ம்.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷம் வாரண்டியோட நம்ம பண்ணுறோம் சார்.
ஓகே சார். ம்.
ஸோ 5 வருஷம் வாரண்டியில் வந்து 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, 2 இயர்ஸும் சர்வீஸ் வாரண்டி சார். இந்த 3 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சம்டைம் ஏதாவது ப்ராப்ளம் சொல்லி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் சர்வீஸ் பண்ணி பார்ப்போம். சம்டைம் சர்வீஸ் பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் பீஸ் டு பீஸாகவே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஓகேங்களா?
ஓகே சார்.
ஸோ அதுக்கடுத்து வந்து கம்ஃபர்டபுளான ப்ரைஸ். இப்போ சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டம் அந்த ஃபார்ம் ஹவுஸ்லாம் வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு அதிகமாக போக மாட்டாங்க.
ஆமாம் சார்.
ஸோ அவங்களாம் வந்து ரேட்டு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக வேணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அந்த மாதிரி ப்ரைஸ்லையும் நம்ம பண்ணித்தரோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 100 வாட்ஸு அண்டு 150 வாட்ஸு, அதுக்கு அடுத்து வந்து 200 வாட்ஸு, 300 வாட்ஸு இந்த மாதிரி இருக்குது.
ஓகே சார். ம்.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோஷன் சென்சாரில் ஒர்க் ஆகும்.
Okay sir.
ஸோ யாராவது போனால் ஃபுல் பிரைட்னஸில் இருக்கும், மற்ற யாருமே போகலை அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து ஆஃப் பிரைட்னஸ்க்கு போயிடும். ஸோ இது Only for வந்து உங்களுக்கு இதுலேயே ஒர்க் பண்ணால், அதாவது உங்களுக்கு எப்படி சொல்கிறதுனா ஒன்லி ஃபார் மோஷன் சென்சாரில் ஒர்க் ஆகிறது.
Okay sir. ம்.
இந்த 5 வருஷம் வாரண்டி இருக்கு இல்லையா, இந்த 5 வருஷம் வாரண்டி எல்லாமே வந்து நீங்கள் வேணும்னா மோஷன் சென்சாரில் பண்ணிக்கலாம்.
ம்.
அப்படி இல்லை எங்களுக்கு என்ன ஃபுல் பிரைட்னஸ்ல வேணும், ஏன்னா சில வந்து கேட்பாங்க, அதாவது ப்ரொமோட்டர்ஸ், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களாம் என்ன கேட்பாங்க, எங்களுக்கு எப்போவுமே ஃபுல் பிரைட்னஸாக வேணும், கரண்ட் இல்லாத நேரத்துலையும் சரி இருந்தாலும் சரி எங்களுக்கு வந்து ஃபுல் பிரைட்னஸாக வேணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 5 வருஷம் வாரண்டி உள்ளது ஃபுல் பிரைட்னஸில் போயிட்டோமாக்கா நல்லா இருக்கும். இது இப்போ காட்டுறேன், ஜஸ்ட் எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி இது பண்ண முடியாது, டைம் ஆகிடும். ஸோ அதுக்காக ஒரே ஒரு இதை மட்டும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
Okay sir.
So இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல் முன்னாடி லைட் வந்துருச்சு அது.
Okay sir.
ஓகேங்களா?
ம்.
ஸோ இதுக்கு சார்ஜ் பண்ணுற மாதிரி பேக் சைட்லேயே வந்து பேனல் வந்துடும்.
Okay okay.
So உள்ள வந்து உங்களுக்கு பேட்டரி வந்துடும்.
ம்.
ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் வாரண்டி அந்த மாதிரி இருக்கு. ஸோ நான் வாரண்டியும் இருக்கு. ஸோ உங்களுக்கு என்ன ப்ரைஸில் வேணுமோ, உங்களுக்கு என்ன மாதிரி இதில் வேணுமோ அது எல்லாமே நம்மகிட்ட இருக்கு சார்.
Okay sir. ம்.
இது இல்லாமல் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டிகிரேட் லைட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து all in one street light. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே all in one street light.
Okay sir. ம்.
இது வந்து 150 வாட்ஸு, இதுவும் 150 வாட்ஸு, 200 வாட்ஸ், இந்த டைப்லேயே வந்து உங்களுக்கு 150, 200, 300 வாட்ஸ் வரைக்கும் இருக்கு.
Okay sir.
இதுல சின்ன ஐட்டம்ஸ் இருக்கு, சின்ன ஒரு என்ன சொல்ற கலர்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்.
ஸோ அந்த மாதிரி இந்த இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக உங்களுக்கு 1000, 1200 இந்த மாதிரி சின்ன லைட் இருக்கு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிடுவாங்க.
Okay sir. Okay okay.
So garden இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் இது யூஸ் பண்ற மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்கு.
Okay sir.
So பெரிய பெரிய இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ இண்டிகிரேட் லைட்னு சொல்லுவாங்க.
ம்.
மேலே பேனல் வந்துடும், கீழே வந்து லைட் வந்துடும். so அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிக்கலாம்.
Okay sir.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா 100 watts, 150 watts, 200 watts, 250 watts, 300 watts. So அந்த மாதிரி பண்ணுறோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 வருஷம் வாரண்டியோட பண்ணுறதுலாம் இருக்குது சார் நமக்கு.
ஓகே. அப்புறம் நம்ம
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார் பவர் பிளான் பார்க்கலாம் சார். பவர் பிளான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முன்னாடிலாம் வந்து பெரிய பெரிய பேட்டரி வச்சுட்டு இது பண்ணுவாங்களா சார், பெரிய இன்வெர்டர் வைப்பாங்க இல்லையா?
ஆமாம் சார். ம்.
இப்போ அப்படி கிடையாது சார். இப்போ எல்லாமே வந்து மினிமேக்ஸ் பண்ணிட்டாங்க சார். எல்லாமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னது.
Okay sir.
இப்போ பாருங்க, இதுவே வந்து உங்களுக்கு 300 வாட்ஸ் இன்வெர்டர் சார்.
ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டு ஓட்டலாம், டிவி ஓடும், அண்டு ஃபேன் ஓடும்.
Okay sir.
ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இது 1 kV.
ம்.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி, ஃப்ரிட்ஜ் கூட உங்களுக்கு ரன் பண்ணிக்கலாம்.
Okay sir.
இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது கம்ப்யூட்டர் எல்லாமே இது பியூரி சைன் வே பண்ணுவோம் சார் இது.
ம்.
ஸோ ஒரு சின்ன எடுத்துக்காட்டு பாருங்க, இது வெறும் 500 வாட்ஸ் தான். இப்போ பாருங்க, இதில் எப்படி ஃபேன் ஓடுதுன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
Okay sir.
இது லித்தியம் பேட்டரி. லித்தியம் பேட்டரியிலேருந்து இப்போ ஒர்க் பண்ணும் பாருங்க. இந்த ஃபேன் இப்போ ரன் பண்றேன் பாருங்க.
Okay sir.
ஓகேங்களா?
ம்.
இந்த மாதிரி ஃபேனு லைட்டு எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு ஒர்க் ஆகும் சார் இது.
Okay sir.
அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இன்வெர்டர் சார், ஹைபிரிட் இன்வெர்டர்னு சொல்லுவாங்க. ஆன்லைன் இன்வெர்டர், ஆஃப்லைன் இன்வெர்டர், இது ரெண்டுமே ஒரே மாதிரியே உங்களுக்கு பண்ணுது. இந்த தேவைப்பட்டா உங்களுக்கு பேட்டரி போட்டுக்கலாம், தேவை இல்லை அப்படின்னு சொன்னமாக்க நீங்கள் ஹார்வெஸ்டிங், அதாவது சோலார்லேருந்து வர்றதை அப்படியே ஹார்வெஸ்டிங் பண்ணிக்கலாம். இது சோலார் பேனல் மட்டும் நீங்கள் போட்டால் போதும். உங்கள் கடையோ இல்லை வேற எதுவாக இருந்தாலும் சரி, எவ்வளவு சோலார்லேருந்து வருதோ அதை அப்படியே ஹார்வெஸ்டிங் பண்ணி நமக்கு வந்து ஏசியாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும் சார். இதே நமக்கு ஸ்டோரேஜ் வேணும் அப்படின்னு சொன்னமாக்க உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பேட்டரி நம்ம ஆட் பண்ணிட்டோமாக்க பேட்டரியில் ஸ்டோரேஜ் ஆகும். இங்கே யூபிஎஸ் மாதிரியே உங்களுக்கு ஒர்க் பண்ணும். ஸோ இது எவ்வளவு கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 3.5, 4.5, 6 kV வரைக்கும் உங்களுக்கு வந்து சிங்கிள் ஃபேஸில் கிடைக்குது சார்.
ம்.
6 kVக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா 3 ஃபேஸில் கிடைக்குது சார் உங்களுக்கு.
ஓகே.
இது வந்து <clears throat> ஃபியூலி வந்து பார்த்தீங்கன்னா சைன்வேல கிடைக்குது உங்களுக்கு, வித் டிஸ்பிளேயோட வந்துடும். ஸோ எவ்வளோ வோல்ட் இருக்குது என்னங்கிறத வந்து நம்ம நிறைய பார்த்துக்கலாம். ப்ளஸ் வந்து உங்களுக்கு வேணும்னா உங்கள் கம்ப்யூட்டரில் நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் ஆப் மூலியமாகவே எவ்வளோ வோல்ட் இப்போ இதுலேருந்து நம்ம எவ்வளோ ஆம்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு, நம்ம எவ்வளோ செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத வந்து டோட்டலாகவே இதில் பார்த்துக்கலாம் சார். நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாதாரண லெட் ஆசிட் பேட்டரியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே
இல்லை இப்போ நியூ டெக்னாலஜியில் வந்து லித்தியம் பேட்டரி இருக்கு இல்லையா, ஸோ அதையும் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம் சார் இதில். சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சோலார் வாட்டர் ஹீட்டர் சார் இது. இதுதான் வந்து எஸ்எஸ் மாடல் சார் இது. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு 4 பேர் ஒரு இருக்க ஒரு ஃபேமிலி வந்து நல்லா உங்களுக்கு சுடுதண்ணியில் உங்களுக்கு குளிக்கலாம் சார்.
okay sir. ம்
செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சம்டைம் ஒரு நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வந்துட்டாங்க, நமக்கு வந்து அப்போ இருந்த தண்ணி வந்து சுடு தண்ணி வந்து பத்தலை அப்படின்னு சொன்னோமாக்க கவலையே பட தேவையில்லை சார். இந்த பேக் சைடு இந்த சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சோலார் காயில் வந்து உங்களுக்கு இபி காயில் வந்து கனெக்ட் பண்ணிடுவோம் சார் நம்ம.
Okay sir.
So இந்த இபி காயில் நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னோமாக்க நீங்கள் தேவைப்படுற நேரத்தில் அப்போவே வந்து நீங்கள் இபி ஆன் பண்ணிட்டாங்கன்னா தண்ணி சூடு பண்ண ஆரம்பிச்சிடும் சார்.
ம்
நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம் சார். அது நீங்கள் தாராளமாக நீங்கள் எத்தனை பேர் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் சார். அந்த
ஓகே சார். சார் மினிமம் இது எத்தனை பேர் சார் நம்ம பயன்படுத்தும்? வீட்டில் ஒரு 4 பேர் இருக்காங்கன்னா எத்தனை பேர் சார்?
இது 4 பேருக்கு தாராளமாக இருக்குது சார். ஒரு ஃபேமிலியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடால்ட்டு, 2 அடால்ட்டு, 2 இது இருப்பாங்க இல்லையா பெரியவங்க.
ம்
ஸோ அவங்க வந்து இதை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம் சார். அந்த
சார் ஓகே சார், இப்போ எல்லா ப்ராடக்ட்டும் பார்த்தாச்சு.
ஓகே
ஸோ நார்மலாக வந்து கஸ்டமர் வந்து வெளியூர்லேருந்து இருக்காங்க.
ஓகே
ஸோ அவங்களுக்கு எப்படி நீங்கள் கைட் பண்ணுவீங்க? ஸோ அவங்க வீட்டுக்கு இப்போ இன்ஸ்டாலேஷன் கேட்குறாங்கன்னா இங்கேருந்து எப்படி ஆள் போவாங்க, இல்லை அங்கே ஏதாவது ஆள் இருக்குமா?
ஓகே சார், ஒன்றும் இல்லை சார். நமக்கு கம்பெனி எங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அலைய தேவையில்லை.
ம்
பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட், அதாவது சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் நீங்கள் இறங்குன உடனே பார்த்தீங்கன்னா நம்ம போர்டு தெரியும், நேராக உள்ளே வந்துடலாம் சார் அது.
ம் okay sir.
ஓகேங்களா? Second வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன ப்ராடக்ட் கேட்டாலும் சிங்கிளாக வந்து அதாவது சிம்பிளாக மாற்றுற மாதிரி இருந்தால் நாங்களே ஃபோனில் கூப்பிட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப் வீடியோ காலில் கூப்பிட்டு இந்த மாதிரி எரெக்ஷன் பண்ணுங்கன்னு சொல்லி உங்களுக்கு சொல்லி தருவோம் சார்.
ம்
இல்லை நமக்கு வந்து சோலார் ஃபென்சிங் இல்லை பெரிய பவர் பிளான்லாம் உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு சொன்னால் டெக்னீஷியன் இங்கேருந்து உங்களுக்கு அனுப்பி தந்துருவோம் சார். நீங்கள் அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்கவே தேவையில்லை.
okay sir.
ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம் சார். நம்ம
Okay sir. Okay, one second, நம்ம வந்து ஷாப் வந்து கோயம்புத்தூர்ல எந்த லொக்கேஷனில் இருக்குது?
கரெக்டாக சொன்னமாக்கு நீங்கள் கோயம்புத்தூர்ல சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட் நீங்கள் பஸ்ஸை விட்டு கீழே இறங்கின உடனே பார்த்தீங்கன்னாக்கா பஸ் வெளியேற இடத்துலயே உங்களுக்கு நம்மளுடைய பில்டிங் சார்.
ம்
அந்த பில்டிங்கில் வந்து நம்மளோட ஸ்ரீ சோலார் கம்பெனி போர்டு தெரியும். நீங்கள் அதுக்கு நேராக உள்ள வந்துட்டீங்கன்னாக்கா நம்ம கம்பெனிக்கு வந்துடலாம் சார்.
ஓகே சார், ரொம்ப thank you sir.
Thank you.